தோழர்களே, 4 நாட்களா வந்து பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு வந்து தொடர்ச்சியாக வந்து ஓட்டு திருட்டை கண்டிச்சு பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஓட்டு திருட்டை கண்டிச்சு பரப்புரை செய்யறதுல மிக முக்கியமாக வந்து நம்ம வந்து சொல்லக்கூடியது வந்து தோழர் காஞ்சி அமுதன், தோழர் பழனி அவர்களுடைய முன்னெடுப்புல தான் இது வந்து உண்மையிலே வந்து காஞ்சிபுரத்துல ஒரு 5 இடத்துல நம்ம வந்து செஞ்சிருக்கோம். வேற நாங்கெல்லாம் ஒத்துழைக்கிறோம், தோழமையாக இருக்கிறோம். இதுக்குடைய முழு முயற்சி இவர்கள் 2 பேருக்கு தான் இது போய் சேருங்கிறத இந்த நேரத்துல மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்துகிறோம். அதே போல இந்த 4 நாட்களும் தொடர்ச்சியாக இந்த பரப்புரையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் இந்த கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்புக்குரிய தோழர் அண்ணன் பாசறை செல்வராஜ் அவர்கள் தான் இதை வந்து தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரு தோழர் பாரதி விஜயன், குறிப்பா சொல்ல போனா பாட்டு பாடின உலக ஒளி தோழர், அவருக்கு ஏறக்குறைய 80 வயதாகுது. இந்த வயசுல இந்த சமூகம் முன்னேறணும், இந்த சமூகத்துக்கு போய் நல்ல விஷயங்கள் சேரணும், இதை பாட்டு வடிவுல நம்ம எடுத்துட்டு போறோம்னா அவர் வந்து நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலே வந்து அவரை வந்து வாழ்த்தணும். இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் செல்ல பார்த்து நோண்டிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த சமூகத்தை பற்றி ஒரு அக்கறையோடு இந்த பாட்டை பாடுகிற தோழர் உலக ஒளி ஐயா அவர்களுக்கு மக்கள் மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். அதே போல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஒரு இளைஞர் வழக்கறிஞர் மதியாதவனும் தொடர்ச்சியாக இந்த பரப்புரையில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல திராவிட விடுதலை கழகத்துடைய தோழர் ரவி பாரதி, பியூசிகளுடைய தோழர் பாரதி விஜயன் தோழர், அப்புறம் திராவிட கழகத்தினுடைய முரளி தோழர் முரளி, அவருடன் கூடிய தோழர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கொஞ்சம் பேர் வந்து தோழர்கள், மக்கள் மன்றத்தை சேர்ந்த தோழர்கள், தோழர் வழக்கறிஞர் திருமலை, அதே போல தோழர் சாந்தி, நிறைய பேர் சொல்லலாம். மக்கள் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஜெசி வந்து நாளைக்கு வந்து அவருடைய கண்டனத்தை பதிவு செய்வார் நாளைய கூட்டத்தில் என்று சொல்லி இந்த கூட்டத்துல வந்து ஓட்டு திருட்டு கண்டிச்சு நம்ம செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அண்ணன் வந்து ஒண்ணு குண்டத்துக்கு போட்டாரு, 8 வழிச்சாலையில போனோம், வாரண்ட் ஜெயிலுக்கு போனோம், இப்ப வாரண்டும் இருக்குன்னு எங்க அப்பா முருகுல இல்லைன்னு ஒரு கதையை சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனாலும் அதுக்கெல்லாம் பயந்தவங்க இல்லை. நம்ம ஏன் வந்து பிடிக்கிறோன்னா புடிச்சிட்டு போங்கிறதுல நாங்க வந்து தெளிவா இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய நிறைய கூட்டம் இல்லை, கொஞ்சம் பேர் இருந்தாலும் எல்லாத்துக்கும் தயாரா வந்திருக்க கூட்டம் தான் இங்க இருக்கும். இன்னைக்கு காலையில ஒரு கூட்டம் நடந்தது. PUCL மாநில தேசிய செயலாளர் தோழர் வழக்கறிஞர் தோழர் சுரேஷை வந்து கல்குவாரிக்காரர்கள் வந்து அடிச்சிட்டாங்கிற ஒரு அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதுல வந்து பேசினாங்க நிறைய பேர். நம்ம எந்த கட்சியும் கிடையாது, யாரு தவறு செய்தாலும் நம்ம கண்டிப்போம். அது அண்ணா திமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நம்ம வந்து கண்டிப்போம். ஆனால் ஒருத்தர் பேசினாரு, எனக்கு ரொம்ப எரிச்சலை ஊட்டிச்சு. எதுக்கு எடுத்தாலும் விடுதலை சிறுத்தை, விடுதலை சிறுத்தை. என்ன அவனுக்கு விடுதலை சிறுத்தைனா எரியுது. அப்ப அங்கேயும் அவங்க சாதி இருக்குதுங்கிறதுதான் எங்களால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதனால கல்லோட்டு அடிக்கணும்னு கூட நினைச்சோம். சரி வேணாம் இந்த கூட்டத்துல அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே வந்து சண்டையை போட்டா இது நல்லா இருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் தோழர்கள் வந்து அந்த மாதிரி ஆட்களை தவிர்க்கணும். இப்ப நம்ம கூடி இருக்கோம்னா நம்ம எல்லாரும் ஒத்த கருத்தோட உட்கார்ந்து திட்டம் போட்டு நம்ம வந்து இந்த பரப்புரையை வந்து எடுத்துட்டு போறோம். அன்பார்ந்த தோழர்களே, என்னுடைய மக்கள், அண்ணன் சொன்னாரு, தோழர் சொன்னாரு, காஞ்சியமுதன் தோழர் சொன்னாரு, இப்ப வந்து RSS காரன் திட்டமிட்டு 2000 ரூபாய் கொடுத்து பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, இரவு பள்ளின்னு. அது மட்டும் இல்ல, 3 வேளை சோறு போடுறான், 3 வேளை சோறு. இங்க குறிப்பாக நத்தப்பேட்டைக்கு சோறு எடுத்துட்டு போயிருக்காங்க. சோறு மட்டும் கிடையாது, எங்களுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் சாந்தி அவர்கள் வீட்டுக்கு போய் அவங்க கொஞ்சம் நல்லா பேசுவாங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, நிறைய மக்களை சந்திப்பார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாந்தி தோழர் சாந்தி கிட்ட வந்து அரிசி தரேன், எண்ணெய் தரேன், பருப்பு தரேன், மிளகா பொடி தரேன், குடிக்க தண்ணி முத கொண்டு உங்க வீட்டுக்கு தரேன், நீங்க வந்து RSSல சேர்ந்துருங்க. நாங்க என் இடத்துக்கு வந்தா செருப்பால அடிப்பேன், ஓடிப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இதான் மக்கள் மன்றம் வந்து அரசியலை கத்துக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சாப்பாடு எடுத்துக்கிட்டு வர எங்க பகுதிக்கெல்லாம் RSS காரனா அடிச்சு துரத்துறாங்க. ஒரு சில கிராமங்களுக்கு மட்டும் போய் அதை கொடுத்து அவங்கள ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க. என் மக்கள் குறிப்பா வந்து தோழர்களே, படிப்பறிவு இல்லாத மக்கள், பழங்குடியின மக்கள், அவங்க வந்து அங்க போயிட்டு அந்த மக்களுக்கு இப்பதான் ஓட்டு உரிமை வந்திருக்கு. பல போராட்டங்கள் பண்ணி இப்பதான் ஓட்டு உரிமை வந்திருக்கு. அதுக்குள்ள ஓட்டு எல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்ப புதுசா எங்க தாத்தா யாருமே எனக்கு தெரியாதுங்க, நான் பார்த்ததே இல்லை. எங்க தாத்தா வரலாறு கேட்டா நான் எங்க போய் சொல்லுவேன்? ஒரு இடம் எனக்கு தெரியாது. ஆகவே இதெல்லாம் வந்து உண்மையா கண்டிக்கக்கூடிய நேரம்.
எப்படி வந்து இப்ப போராட தொடங்கி இருக்காங்க. நாங்க வந்து இந்த குறுகிய காலத்துல எங்களால இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு அந்த அதிகாரிகள், அது தமிழ்நாட்டிலையும் நாளை முதல் தொடங்கும்னு நினைக்கிறோம். அதோட வந்து நம்மெல்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் நம்ம ஓட்டு இல்லாம இருக்கோம் தோழர் சொன்ன மாதிரி. ஆனால் இதை வந்து நம்ம வன்மையா கண்டிக்கணும். இந்த காஞ்சிபுரத்துல இந்த 5 நாள் மட்டும் இல்லாம தெருவுக்கு தெருவு வந்து நம்ம எடுத்து போகணுங்கிறத சொல்லி அதோட வந்து நம்ம வந்து இந்த ஓட்டு திருட்டை முழுமையாக அம்பலப்படுத்தணும். இந்த குறுகிய நாளையில மக்கள் மன்றம் வந்து ஒரு நாடகத்தை வந்து
சத்யா நிகழ்ச்சிக்கு நம்ம போகவே கூடாது. சத்யா நிகழ்ச்சிக்கு நம்ம போகவே கூடாது.
நாளைக்கு வந்து நடத்த போறோம். அதை எல்லாரும் வந்து பார்த்து அதனுடைய கருத்துக்களை சொல்லி கிராமங்கள் நகரங்கள் எல்லா பகுதிக்கும் எடுத்து போகணும்னு சொல்லி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்துணை தோழர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.